ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ பார்த்துட்ருக்கிறது இந்த செடியை பற்றி. இது வந்து எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்தே என் வீட்டு முன்னாடி நிற்கிற ரப்பர் தோட்டத்தில் இந்த செடி இருக்குது. இதில் இருக்க காய் எப்படி இருக்குன்னா நாவல் பழம் சைஸில் குட்டியோன்னு இருக்கும். டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த செடியை பற்றி தான் நான் உங்களுக்கு காணிக்க போகிறேன். இந்த செடியோட நேம் தெரிஞ்சிச்சுன்னாலோ இது நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இதோட தண்டில் வந்து குட்டி குட்டி குட்டியான முள் இருக்கும். ஷார்ப்பான முள். இந்த இதுன்னு இருக்கிற இந்த முள் ரொம்பவே ஷார்ப்பாக இருக்குது. தெரியாமல் தெரியாமல் நம்ம மேலே பட்டுச்சுன்னா கீச்சியே விட்டுரும். நைட்டோ இல்லைன்னா பால் வெட்ட வர்றவங்களோ பார்த்து தான் கவனமாக வரணும். ஏன்னா இது செடி வந்து அங்கங்கே நிறைய நிற்குது, தெரியாமல் மேலே கீச்சி விட்டுரும். இதோட இலை எப்படி இருக்குன்னா ஓவல் ஷேப்பில் கொஞ்சம் நீளமாக இருக்குது, நல்ல டார்க் க்ரீனு. இதுதாங்க அதோட பூ. இந்த பூ வந்து எல்லோ கலரில் இருக்குது. ஆனால் கொத்து கொத்தாக சின்னதாக இந்த எப்படி தெற்றிப்பூ மாதிரி இருக்குது. தெற்றிப்பூ வந்து ரெட் கலரில் இருக்கும். இது வந்து சின்ன வெறும் குட்டி. இதாங்க அந்த காய். இது வந்து பச்சையாக இருக்கும்போது எடுத்தது. கிளி பச்சை கலரில் இருக்குது காய். ஏதோ வந்து சின்னதாக நாவல் பழம் பச்சையாக இருக்கும்போது எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது. ஒரு வேளை இப்படி இருக்குமோ என்னதோ. இங்கே பாருங்கள், இந்த காய் கொஞ்சம் சின்ன குட்டியும் உண்டு, சின்ன குட்டி குட்டியாக தான் காய்க்கும். இவ்வளோ தான் இதோட சைஸு. நிறைய பச்சையாக தான் கிடக்கு. ஒன்று ஒன்று அங்கங்கேயாக தான் ஒன்று ஒன்றா கருப்பு கலரில் இருக்குது. இது வந்து மொட்டு, இந்த பூவோட மொட்டு விரிஞ்சிச்சுன்னா இது வந்து இப்படி அந்த மாதிரி இந்த தெட்டிப்பூ மாதிரி இப்படி இருக்குது. மொட்டு வந்து பார்க்கறதுக்கு கூர்மையாக இருக்குது. இது காஞ்சி போனது, ஏற்கனவே வந்து காஞ்சி போயிருக்கு. அதில் காய் வர வாய்ப்பில்லை. அப்புறம் வந்து இந்த இந்த ஓரத்தில் தெரியுதே, இது சரியாக காணிக்க முடியலை. நான் பழம் வந்து பறித்து கையில் வச்சுருக்கேன். கண்டிப்பாக நான் வந்து காணிக்கிறேன் உங்களுக்கு. இது இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ரொம்ப ஹைட்டுக்கு என்னோட அது ரொம்ப ரொம்ப ஹைட்டுக்கு மரம் மாதிரி வளரும். ஆனால் தண்டு வந்து குட்டியோண்டு தான் இருக்கும். அங்கங்கேயா ஒத்த ஒத்த ஒத்தையாக வந்து அந்த காய் வந்து காய்ச்சி கிடக்கு. ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம், தெட்டி பூ மாதிரி இதாக இருக்குது, ஆனால் வந்து அதில் எப்படி தான் ஒரே ஒரு காய் காய்க்குதுன்னு எனக்கு தெரியல. அப்படின்னாலும் நிறைய கொத்து கொத்தாக காய் வரணுமே. பேக்ரவுண்ட் எல்லாமே ரப்பர் கார்டு. நான் உங்களுக்கு ரப்பர் கார்டை அப்புறமா இன்னொரு வீடியோவில் தெளிவாக உங்களுக்கு போடுறேன். கீழே இவ்வளோதான் அதோட தண்டு. காய் வந்து கொஞ்சம் கிளியராக தெரியலை. இது நல்லா பழுத்து கருப்பு கலரில் டேஸ்ட்டு வந்து நல்லாவே இருக்கும். ஒரு நல்ல ஒரு இனிப்பாட்டம் நல்லா இருக்கும். எப்படி சொல்ல, ஒரு காரக்கான்னு சொல்ல முடியாது, ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கும்.
இதில் தெளிவாக தெரியுது. இதுதான் அந்த காய், இந்த பழம். காயின்னு சொல்ல விடாது, சாரி, பழம். ரொம்ப போராட்டத்துக்கு அப்புறம் எடுத்தது. இங்கே ஒரு காய் பச்சையாக இருக்குது. ரெண்டு காய் கம்மியாக தான் பழுத்து இருந்துச்சு. ரொம்ப மேரேஜுக்கு அப்புறம் நான் சாப்பிட்டதே கிடையாது. இப்போ தான் சாப்பிட்டேன். இப்போ தான் இதை பார்க்கவே முடிஞ்சிச்சு. மேரேஜுக்கு முன்னாடி நான் அடிக்கடி பறித்து சாப்பிடுவேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.